அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 93. கள் உண்ணாமை திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 921 உட்கப் படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகு வார். எப்பொழுதும் கள்மீது விருப்பம் கொண்டு நடப்பவர் மதிக்கப் படாமல் புகழை இழப்பர். 922 உன்னற்க கள்ளை உணிலுண்க சான்றோரான் என்னப் படவேண்டா தார். கள்ளைக் குடிக்க வேண்டாம், சான்றோரால் மதிக்கப்படுவதை விரும்பாதவர் வேண்டுமானால் குடிக்கட்டும். 923 ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதாள் என்மற்றுச் சான்றோர் முகத்துக் களி. பெற்றெடுத்தவள்முன் கள்ளுண்டு மயங்குவது துன்பமென்றால் சான்றோர்முன் கள்ளுண்டு களிப்பது. 924 நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணாப் பெருங்குற்றத் தார்க்கு. கள்குடித்தலெனும் விரும்பப்படாத பெருங்குற்றம் புரிந்தவருக்கு வெட்கமெனும் நல்லவள் புறமுதுகு காட்டுவாள். 925 கையறி யாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறி யாமை கொளல். பணம்தந்து தன்னை அறியாதநிலை அடைதல் செய்வதை அறியாத நிலையாகும். 926 துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண் பவர். உறங்குபவர் இறந்தவருக்கு வேறல்லர் போல எந்நாளும் நஞ்சுண்பவரும் கள்ளுண்பவரும் வேறல்லர். 927 உள்ளோற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளோற்றிக் கண்சாய்ப் பவர். எப்பொழுதும் கள்ளை மறைந்து குடித்து கண்செருகப்படுபவரின் உள்ளநடத்தை அறிந்து ஊரில் சிரிப்பர். 928 களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததூஉம் ஆங்கே மிகும். கள்ளுண்பதை மறைப்பதை விட்டுவிடுக, உள்ளத்தில் மறைத்தது குடித்ததுமே வெளிப்படும். 929 களித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர்ப் குளித்தானைத் தீத்துரி அற்று. கள்ளுண்பதால் மயங்கியவனை அறிவுரைகூறித் திருத்துவது நீரில் மூழ்கியவரைத் தீப்பந்தம் கொண்டு தேடுவது போன்றது. 930 கள்ளுண்ணாப் போழ்திற் களித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. கள்குடிக்காத நேரத்தில் குடித்து மயங்கியவனைக் காணும்போது உணரமாட்டாரா கள்குடிப்பதால் ஏற்படும் சோர்வை? நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.